Hi friends, welcome to Gomu's lifestyle. ஊக்கில் மிளகை குத்தி பாருங்கள், நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. எதுக்காக குத்துறோம் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு, ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். இதில் அரை ஸ்பூன் பொடியை உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இதை ஒரு பொட்டலை மாதிரி இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதிக அளவில் கோதுமை மாவு, பச்சரிசி மாவுலாம் திரித்து வச்சுருப்போம். ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிரும். அதேமாதிரி சீக்கிரமாக வண்டு புழுவெல்லாம் வரவும் ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் மாவு ரொம்ப நாளைக்கு புழு வண்டு வராமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா இந்த பொட்டணத்தை திரிச்சு வச்சிருக்கிற மாவில் வச்சிட்டோம் அப்படின்னா வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. கடையில் இருந்து வாங்குகிற எந்த மாவாக இருந்தாலுமே அந்த மாவுலையும் இந்த பொட்டணத்தை வச்சிடலாம். அதே மாதிரி அரிசி பருப்புலையும் இதை வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக அரிசி பருப்புலையும் வண்டு புழுவெல்லாம் வராது. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க மாவில் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு சில வாட்டர் பாட்டில் வந்து இந்த மாதிரி வந்து தண்ணி வந்து லீக் ஆகும். என்னோடய பாட்டிலும் அந்த மாதிரி தான் தண்ணி வந்து லீக் ஆகுது. நம்ம பேக்கிலலாம் வச்சு கொண்டு போனோம் அப்படின்னா தண்ணி வந்து பேக்கெல்லாம் கொட்டிரும். அந்த மாதிரி லீக் ஆகக்கூடாது அப்படின்னா பாட்டிலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு பாட்டிலில் மூடியை கழட்டிட்டு அந்த பாட்டிலில் வந்து ரப்பர் பேண்ட் வந்து போட்டு விட்டுருங்க. உங்களுக்கு எத்தனை ரப்பர் பேண்ட் வந்து தேவைப்படுறதோ அத்தனை போட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு போட்டிருக்கேன். ரெண்டு போட்டதுக்கப்புறம் நான் தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் நான் தட்டி காட்டுறேன் பாருங்கள். ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே விழவே விழலை. இந்த மாதிரி தண்ணி லீக் ஆகிற பாட்டில் இருந்துச்சுன்னா அதை வந்து தூக்கி தூர போட்டுருவோம். இனிமேல் அந்த மாதிரி தூக்கி தூர போடாதங்க. ரப்பர் பேண்ட் மட்டும் இருந்தாலே போதும், ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே விழவே விழாது. இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஊக்கில் மிளகை குத்தி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்கங்க. ஒரே ஒரே மிளகு இருந்தாலே போதும். எதுக்காக ஊக்கில் மிளகை குத்துறோம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஒரு மிளகு இருந்தால் போதும். ஒரு மிளகும் ஒரே ஒரே ஊக்கும் இருந்தால் போதும். இந்த மிளகை இந்த மாதிரி ஊக்கில் வந்து குத்தி எடுத்துக்கோங்க. குத்துறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மிளகுக்குள்ளே ஊக்கு போகவே மாட்டேங்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா மிளகை வந்து கொஞ்சமாக நனைச்சி எடுத்துக்கோங்க. ஈஸியாக உள்ளே போயிடும். அதுக்காக ரொம்ப நேரம் ஊரெல்லாம் வச்சிடாதாங்க, லைட்டாக நனைச்சி மட்டும் எடுத்துக்கோங்க. சில மிளகுல ஈஸியாகவே ஊக்கு வந்து உள்ளே போயிடும். அடுப்பு பற்ற வச்சிருக்கிறேன். நம்ம ஊக்கில் குத்துன மிளகை வந்து இந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக சூடு பண்ணணும் அப்படின்னா அதில் இருந்து புகை வரும். இந்த புகை தான் நமக்கு தேவை. நல்லா சளி பிடிச்சிருச்சு, மூக்கெல்லாம் அடைச்சிருச்சுது அப்படின்னா இந்த புகையை ஒரு சில வினாடிகள் மட்டும் இந்த புகையை நம்ம சுவாசித்தோம் அப்படின்னா மூக்கடைப்பு நமக்கு குணமாயிரும். கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கிழிஞ்ச துணி பட்டன் தைக்கிறதுக்காக ஊசி வந்து வச்சுருப்போம். இந்த ஊசியை வந்து பத்திரப்படுத்தி வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எங்கேயாச்சும் வச்சுட்டோம் அப்படின்னா மறந்து போயிடுவோம். இந்த ஊசியை டக்குன்னு கண்டுபிடிக்கிறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஊசியை ஸ்டோர் பண்ணி வச்சீங்க அப்படின்னா ஈஸியாக நமக்கு எடுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், கண்டும் பிடிச்சிக்கலாம். காலியான பெண் இருந்தால் அதை தூக்கி தூர போட்டுருவோம். இனிமேல் தூக்கி தூர போடாதங்க. எனக்கு காலியான ஒரு பெண் இருக்குது. அதோட லேபிளை வந்து தூக்கி போட்டுட்டு இந்த பெண்ணு மட்டும் எடுத்து வச்சிருக்கிறேன். பெண்ணோட மூடியை கலட்டிட்டு ஊசியை இந்த மாதிரி உள்ளே போட்டு வச்சுட்டு பெண்ணோட மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ஊசி அவசரத்துக்கு ஊசியை எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேடி அலையணும்னு தேவையே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேரட்டை தோலை சீவணும் அப்படின்னா கத்தி வச்சு சீவி எடுப்போம். அந்த மாதிரி கத்தி வச்சு சீவும் போது அந்த கேரட்டும் நமக்கு ரொம்ப வேஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். கேரட்டோட தோல் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னா டீ வடிகட்டுற வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த வடிகட்டி வச்சு இந்த மாதிரி தோலை சீவினீங்க அப்படின்னா தோல் மட்டும்தான் நமக்கு தனியாக வரும். கேரட் வந்து வேஸ்ட்டே ஆகாதுங்க. நான் தோலை சீவிட்டு காட்டுறேன் பாருங்கள், வெறும் தோல் மட்டும்தான் வந்திருக்கு. நமக்கு கேரட் வேஸ்ட்டே ஆகலை. இது கேரட்டுக்கு மட்டும் இல்லை, புடலங்காவுக்கும் இந்த மாதிரி தோலை சீவிக்கலாம். கேரட்டோட தோலை சீவுறதுக்கு கத்தி யூஸ் பண்ணாதங்க. இந்த மாதிரி டீ வடிகட்டி இருந்தாலே போதும். கேரட்டோட தோலை சீவிட்டேன், தோல் மட்டும்தான் வந்திருக்கு. நமக்கு கேரட்டோட அந்த சக்கெல்லாம் எதுவுமே வரவே இல்லை. ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக்கில் ஆட்டுற எண்ணெய் வாங்கினோம் அப்படின்னா கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த செக்கு வாடை வந்து வர ஆரம்பிச்சிரும். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெயிலலாம் அந்த மாதிரி அந்த செக்கு வாடை வரக்கூடாது அப்படின்னா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு மூணு நாலு மிளகு மட்டும் போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா எண்ணெய் எவ்வளோ நாள் இருந்தாலுமே அந்த செக்கு வாடை வரவே வராது. இந்த செக்கு வாடை வந்து பாக்கெட் எண்ணெயிலலாம் வராது. நம்ம செக்கில் ஆட்டுற எண்ணெயில் மட்டும்தான் இந்த வாடை வந்து வரும். செக்கில் ஆட்டுற எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க, ரொம்ப நாளைக்கு வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி மிளகை மட்டும் போட்டு வச்சிருங்க. செக்கு வாடை வரவே வராது. வீட்டில் இட்லி மாவு, தோசை மாவு காலி ஆயிருச்சா, டிஃபனுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களா? அப்போ டக்குன்னு இதை செஞ்சுருங்க. செய்கிறதுக்கு பத்து நிமிஷம் கூட ஆகாது. மாவு அரைக்கணும், புளிக்க வைக்கணும் அப்படின்னு எதுவுமே இல்லை. இதுக்கு ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன், கால் கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன், ஒரு சின்ன கேரட்டு துருவி வச்சுருக்கிறேன், அதுவையும் சேர்த்துக்கிறேன். சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒரு மிளகா தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிரும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த தோசையை உடனே சுட்டு சாப்பிடலாம். இதுக்கு சட்னி கூட தேவை இருக்காது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தோசைக்கு இட்லிக்கு கூட மாவு அரைக்கவே மாட்டீங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் தோசை சுடுவீங்க.
அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியையும் வந்து இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கரண்டி வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இதை கரைச்சி எடுக்காண்டா, ஒரு அடை பக்குவத்தில் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு. அடுப்பு ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல் நல்லா சூடானதும் இதை அடை மாதிரி நம்ம ஊற்றி ஊற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப மெல்லிசாக ஊற்றாண்டா. பச்சை மிளகாவுக்கு பதில் காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சுது. இப்போ மாவை எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ரொம்ப வந்து தோசை மாதிரி நீங்கள் தேய்ச்சி எடுக்காமல் அடை தோசை பக்குவத்துக்கு இதை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயோ நெய்யோ கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு பக்கம் வெந்ததும் மாற்றி போட்டு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் திரும்ப திரும்ப இந்த மாதிரி தான் வந்து தோசை சுட்டு சாப்பிடுவீங்க. இதுக்கு சட்னி கூட தேவையில்லை. சட்னி தேவைன்னா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் வெந்துருச்சுது. இப்போ மாற்றி எடுத்து போட்டுட்டேன். அடை தோசை ரெடி ஆயிருச்சுது. இதுக்காக அரிசி ஊற வைக்கணும், உளுந்து ஊற வைக்கணும், அரைக்கணும், அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ரவை மட்டும் இருந்தாலே போதும். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி தோசை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.